Pandiyan Store serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். குமார் வந்து சுகன்யா கிட்ட வந்து பேசுகிறாங்க. சித்தி சித்தி, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், எனக்காக நீங்கள் இந்த உதவி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக வந்து சுகன்யா, நீ எதை பற்றி பேசுகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அரசி விஷயத்தை தானே நான் பேசுகிறேன், என்னால் உதவி பண்ண முடியாது, ஒருவேளை நான் உதவி பண்ணால் என்ன நடக்குன்றது உனக்கும் தெரியும் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல் சுகன்யா கிட்ட வந்து, இங்கே பார், அந்த பாண்டியன் குடும்பத்துல இருந்து இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, உனக்கு நல்ல பெரிய இடமா பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சக்திவேல் சொன்னதும், இல்லைப்பா, எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது அரசி கூட மட்டும்தான், அரசியை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், அவ எனக்கு என் வாழ்க்கையை மறுபடியும் பிச்சை போட்டிருக்கா, அதனால தான் இந்த கேஸ்ல இருந்து நான் ஒட்டுமொத்தமாக வெளியே வந்துட்டேன், அதுக்கு நன்றி கடனா பிராயச்சித்தமாக அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் உள்ளங்கையில் வச்சு அவளை தாங்கணும்னு ஆசைப்படுறேன், இது நடக்கணும்ப்பா, தயவு செஞ்சு இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, ஒருவேளை அரசு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னா அதை பற்றி கூட நான் கவலைப்பட மாட்டேன், அதுக்காக நான் எத்தனை வருஷம் இருந்தாலும் காத்துட்டு இருப்பேன், ஆனால் அரசி கூட மட்டும்தான் என் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி குமார முடிவெடுக்கிறாங்க. இதை கேட்டதும் சக்திவேல் பயங்கர கோவப்படுறாங்க. இல்லடா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு சக்திவேல் கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.